நம்ம இந்த மலிவான உணவுகள்லாம் ஏன் சாப்பிட்றோம்? ரொம்ப ஆர்வமாக மாமிச உணவுலாம் சாப்பிட்றோம். எதுக்காக சாப்பிட்றோம்? இதெல்லாம் நோயை வரவழைக்கணும்னு நல்லா தெரியும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அது மாதிரி பிரியாணி, மாமிச உணவு, இதெல்லாம் நோய்களை வரவழைக்கும்னு தெரியும். அப்போ ஏன் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா கோபம் தான். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தின் மீது உள்ள கோபம். இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு மீது நமக்கு ஒரு கோபம் இருக்குது. இதை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்குது. ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் வந்து நம்ம அடிமையாக நம்ம நிறைய இடத்துல அவமானப்பட வேண்டியிருக்கு. அடிமையாக வேலை செய்கிறோம். தொழில் செய்கிற இடத்துல நம்ம அடிமையாக வேலை செய்கிறோம். மற்றவங்கள நம்மளை வேலை வாங்குறாங்க, திட்டுறாங்க, பள்ளிக்கூடத்தில் அடிக்கிறாங்க. அப்புறம் வந்து நிறைய இடத்துல நம்ம அவமானப்படுறோம். இதெல்லாம் வந்து ஒரு கோபத்தை, அவமானத்தை ஏற்படுத்துது. இங்கே நடக்கிற நிறைய நிகழ்வுகள், நிறைய விஷயங்களில் நம்ம அவமானப்படுறோம். நிறைய சம்பவங்கள் வந்து நம்மளை அவமானப்படுத்துகிற மாதிரியே இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா அது ஒரு அவமானமாக இருக்கும். அங்கே ஓனருக்கு நம்ம பயந்துருப்போம். அவர் கேள்வி கேட்பார், அப்புறம் திட்டுவார், அப்புறம் அவர்கிட்ட பயந்து பயந்து பேசணும். இப்படி நிறைய இடங்கள்ல நம்ம வந்து அவமானப்படுவோம். நிறைய, இது ஒரு சின்னதான். அப்படி நிறைய இடங்கள்ல வேலை செய்கிற இடத்துல சரி, வேலை செய்கிற இடத்துல அவமானப்படுவோம். கண்டிப்பாக எல்லாருமே பெரும்பாலும் அவமானம். அப்போது இந்த உலகத்தின் மீது நமக்கு ஒரு கோபம் வருகிறது. இந்த உலகை அழிக்க வேண்டும் என்கிற கோபம் வருகிறது. எல்லோரும் அழிஞ்சு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோபம் வருது. இப்போ நிறைய பேர் வந்து வீடே இல்லாமல் குடிசை வீட்டில் இருப்பாங்க, கூலி தொழிலாளியாக இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவமானப்படுத்துகிற மாதிரியே இங்கே நிறைய சம்பவங்கள் கடந்த காலங்களில் ரொம்ப அதிகமாக நடந்தது. அவமானப்படுத்துகிற மாதிரியான சம்பவங்கள் நிறைய இருந்தது. சாதி ரீதியாக எல்லாம் வந்து நிறைய வகையில் பொருளாதார உயர்வு தாழ்வு, ஏற்றத்தாழ்வு, அப்படி அவமானங்கள் ஏகப்பட்ட இருந்தனால இந்த உலகத்தின் மீது மக்களுக்கு ஒரு கோபம், இந்த இயந்திர அறிவியல் உலகின் மீது ஒரு கோபம். நம்முடைய கோபத்துக்கு இந்த உலகம்தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெறுப்பு, கோபம். அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த கோபத்தின் வெளிப்பாடு, அந்த கோபத்தோடு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க செய்கிற எல்லா செயல்கள்லையும் அந்த கோபம் வெளிப்படுகிறது. அந்த கோபம் என்னென்னா இயந்திர அறிவியல் உலகை அழிக்க வேண்டும், இந்த மக்களை அழிக்க வேண்டும் அப்படிங்கிறதா அது அந்த மாதிரி அது வெளிப்படுது. அதுதான் அந்த மாமிச உணவுகளெல்லாம் சாப்பிட்றது, கொலை வெறி அல்லது ஒரு கோபம். மாமிச உணவு சாப்பிட்டா நோய் வரும், நோய் வந்து சாவாங்க. இதெல்லாம் வந்து பிறரை அழிக்க வேண்டும் என்கிற அந்த உணர்விலிருந்து, இந்த இயந்திர அறிவியல் உலகின் மீது உள்ள அந்த கோபத்திலிருந்து, கொலைவெறியிலிருந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் நாசமாக போகணும், சாபம், இதெல்லாம் சாபம். நம்ம மலிவான உணவு சாப்பிட்றோம், மாமிச உணவுலாம் சாப்பிட்றோம், இதெல்லாம் வந்து சாபம். இதை சாப்பிட்டு நாசமாக போங்க, எல்லாரையும் வந்து அதை சாப்பிட வைங்க, அப்போ தான் இந்த உலகம் அழியும், இந்த உலகத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்வு. கடந்த காலங்களில் போர்லாம் நடக்கும்போது ரொம்பவும் அவமானங்கள் அதிகமாக இருந்திருக்கணும். அவமானங்கள் ஏகப்பட்ட அவமானங்களை சந்திச்சிருக்கணும். அதனால தான் அவங்க போரிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டாங்க, குத்திக்கிட்டாங்க. அப்போ அவமானங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கணும் அவங்க பட்ட அவமானங்கள் அந்த காலகட்டங்களில்.
ரொம்ப அவமானம் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ சண்டைலாம் போடுறாங்க, போரிடுறாங்க. கடந்த காலங்களில் வந்து எதிரி வந்து எதிர் நாட்டு வீரர்கள் வந்து வாளால் குத்திடுவார், கையை வெட்டிடுவார், காலை வெட்டிடுவார். எவ்வளோ பெரிய அவமானமாக இருக்கும் அதெல்லாம். சண்டை, அடிக்கடி சண்டை போடுவாங்க. சண்டை போடுறது தான் வீரம். அதெல்லாம் வந்து தோற்றவங்களுக்கு அது மிகப்பெரிய அவமானமாக இருக்கும். அப்புறம் வந்து பெண்களை ஆண்கள் அடிக்கிறது, அப்புறம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிறது, கெட்ட வார்த்தைகள் அதிகமாக இருந்தது. சாதி ரீதியாக தாழ்த்தப்பட்ட சாதின்னு சொல்லி அவங்கள ஒடுக்கிறது, அடிக்கிறது, அவமானப்படுத்துறது, இப்படி ஏகப்பட்ட அவமானங்கள் கடந்த காலங்களில் ரொம்ப தீவிரமாக இருந்தது. அதனால தான் அந்த போரிடுறதுக்கெல்லாம் காரணம். அன்றைக்கி ஏன் அவ்வளோ போரிட்டாங்க? இன்றைக்கி யாரும் போரிட மாட்டாங்க. இன்றைக்கி அவமானங்கள் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி அவமானங்கள் என்பது குறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி வெளிப்படையாக இல்லை, வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப நுட்பமாக, மறைமுகமாக, தீவிரமாக இருக்குது. அதுவும் அவமானத்தை தான் ஏற்படுத்துது. இன்றைக்கி நோய்கள்லாம் ஏற்பட்டு போச்சு. இந்த அவமானம், அந்த நம்ம மலிவான உணவை சாப்பிட்றதுக்கே காரணம் இந்த அவமானங்கள் தான். இந்த அவமானத்தின் காரணமாக இந்த இயந்திர அறிவியல் உலகம் போது நமக்கு ஒரு கோபம், என்னுடைய அவமானத்திற்கு இந்த உணவு தான், இந்த உலகம் தான் காரணம். அதனால் வர்ற கோபத்தில் சூசைட் பண்ணிப்பாங்களா? அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறாங்க, மலிவான உணவுகளை சாப்பிட்றாங்க, உடலுக்கு நோயை வரவழைக்கிற உணவுகளை சாப்பிட்றாங்க, வாழ்க்கையை வாழ்கிறாங்க, நோயை வரவழைக்கிற மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறாங்க, விளையாட மாட்டேங்கிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். விளையாடலைன்னா என்ன ஆகும், உடற்பயிற்சி செய்யலைன்னா என்ன ஆகும், இட்லி பூரி பொங்கல் மலிவான உணவுகளை, இது போன்ற மலிவான உணவுகளை சாப்பிட்டா என்ன ஆகும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு தான் அவங்க இதை பண்ணுறாங்க. ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, தற்கொலை, ஒரு தற்கொலை மனப்பான்மை இதெல்லாம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கெல்லாம் செத்து போயிடலாம், சாகச் சொல்லுகிற இந்த இயந்திர அறிவியல் உலகம் அந்த மாதிரி பண்ணனால்தான் இந்த ஒரு கோபத்துலேயும் கொலைவெறியிலையும் தான் ஒரு அவமானத்தின் காரணமாக ஏற்படுகிற அந்த கோபம், கொலைவெறி தான் இந்த மாதிரி மலிவான உணவுகளை சாப்பிட்றது காரணம், மாமிச உணவுகளை சாப்பிட்றது காரணம். அந்த கோபத்தில் பிற உயிரினங்களை கொல்றாங்க, கொன்று அந்த மாமிசத்தை சாப்பிட்றாங்க. மாமிசத்தை இதெல்லாம் சாப்பிட்டாக்கா அறிவு செத்து போயிடும். அந்த இயற்கையான அறிவு செத்து போயிடும். மாமிசம்லாம் சாப்பிட்டாக்கா, மலிவான உணவுகளை சாப்பிட்டா இயற்கையான அறிவு என்பது செத்து போயிடும். செயற்கையான அறிவு வரும். செயற்கையான அறிவுனா இன்னும் பாருங்க, இன்னைய வரைக்கும் நீ 20 வருஷத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. அப்படிப்பட்ட உண்மையே தெரியாமல் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பாருங்கள் உலகத்தில். அப்படிப்பட்ட உண்மையே தெரியாத அளவுக்கு நம்முடைய அறிவு, இயற்கையான அறிவு செத்து போச்சு. செயற்கையான அறிவு தான் இங்கே வாழ்ந்துகிட்ருக்கு. அது காரணம் நாம் உண்ணுகிற உணவு முறை தான் காரணம். இயற்கையான அறிவை நம்ம அனுமதிக்கிறதே இல்லை. அந்த அளவுக்கு செயற்கையான அறிவு தான் இப்போ ஆதிக்கம் செலுத்துது. இயற்கையான அறிவுக்கு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு இது ஒரு கொலை தான். ஒரு இயற்கையான அறிவை கொலை செய்வது அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.